இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழமொழிகள் அதனுடைய பொருள் அறிதல். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, உலக மொழிகள் அனைத்திலும் பழமொழிகள் உள்ளன. அதே மாதிரி தொன்மை காலம் முதல் வழங்கி வரும் இப்பழமொழிகள் மக்களின் பண்பாட்டு உயர்வை கணக்கிட்டு காட்டும் அளவுகோலாக விளங்குகின்றன. அதே மாதிரி தொன்மை காலத்தில் கட்டுக்கோப்பான நன்னெறியில் மக்களை வாழ வைப்பதற்கு பழமொழிகளே அடிப்படையாக அமைந்தன. அக்காலத்தில் பஞ்சாயத்து ஊர் தலைவர்கள் பழமொழியை சொல்லிவிட்டுத்தான் வழக்கு பற்றி ஆராய தொடங்குவார்கள். பழமொழியும் பொன்மொழியும் வெவ்வேறானவை. சிறந்த கருத்துக்களை சொல்வது பொன்மொழி, உயர்ந்த பண்பாட்டை வலியுறுத்துவது பழமொழி. பழமொழியிலும் எதுகை மோனை நயங்கள் உள்ளதால் அவை கேட்போர் மனதில் ஆழமாக பதிந்து விடுகின்றன. முதியோர் இருக்கும் வீட்டில் கலகம் ஏற்படாது என்றும் அவர்கள் குடும்ப ஒற்றுமையை பாதுகாப்பார்கள் என்றும் பழமொழிகளில் கூறப்பட்டுள்ளது. அதான் மூத்தோர் சொல் முது நெல்லிக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. பழமொழிகள் நாட்டின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் வரலாற்றையும் உள்ளடக்கிய கருத்து கருவூலங்களாக திகழ்கின்றன. அடுத்து உதாரணங்கள். ஒழுக்கம் உயர்வு தரும், ஒழுக்கம் உயர் குலத்திலும் உயர்வு. சமுதாயத்தில் மக்கள் நல்லொழுக்கத்துடன் வாழ வேண்டும். பழுத்த மரமும் செழித்த செல்வமும் பசியாற்றவே, பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அடுத்து அன்போடு அளிக்கும் கஞ்சி அறுசுவை உணவை மிஞ்சும், விருந்தோம்பலின் பண்பு. கெடுவான் கேடு நினைப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான், பிணை விதைத்தவன் வினை அறுப்பான். நல்லெண்ணம் கொண்டு அறநெறியில் வாழ வேண்டிய தேவையை உணர்த்துகிறது. அடுத்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், நல்லெண்ணம் கொண்டு அறநெறியில் வாழ வேண்டிய தேவையை உணர்த்துகிறது. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னா உண்பதற்கு முன் இலையில் உப்பு இடுவதும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம், அதாவது தீங்கு செய்யக்கூடாது என்பதையும் உணர்த்துகிறது. அதனால தான் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சோற்றுக்கு முன் உப்பு, பேச்சுக்கு முன் பழமொழி. கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது ஒற்றுமையே பலம் அப்படின்னு வரும். அடுத்து சொலவடைகள். அதில் சொலவடைகள் என்பவை சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை. அப்புறம் இவை பேச்சு மொழியின் அழகியலையும் பண்பாட்டு கூறுகளையும் கொண்டிருக்கும். பொருட்செறிவு மிக்க சொலவடைகள் நாட்டுப்புற மக்கள் தம் பேச்சில் இயல்பாக பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு பயன்படுத்துவதும் தொன்மை வாய்ந்த மொழிகளுக்கும் உரிய தனி சிறப்பாகும். இது பேசிக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சொலவடைகள் அப்படிங்கிறதுக்குள்ள போயிடும். அதில் புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்னு வரும். ஸோ இப்போ கேள்வி எப்படி வரும் அப்படின்னா, புண்ணுக்கு மருந்து போட முடியும் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த சைடு டேஷ் மாதிரி கொடுத்து கீழே 4-5 ஆன்சர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பொறுத்து கீழே கொடுத்துருவாங்க.
அடுத்து அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. அதே மாதிரி விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்மப்பகை. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்மப்பகை. எறும்பு ஊற கல்லும் தேயும். உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ள விளை போகும். அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது. அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டங்கிற மாதிரி. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம்ங்கிற மாதிரி. அடுத்து குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா. நல்ல பாம்பு படம் எடுக்கலாம். நல்ல பாம்பு படம் எடுக்கலாம். நாக்கெல்லாம் பூச்சி படம் எடுக்கலாமா. 1000 களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். 1000 களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா. கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தெரியும். இருப்பவனுக்கே புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இது வந்து புக்கில் அப்படி இருக்கும். இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். 4 வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். அடுத்து பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா. அதிர அடிச்சா உதிர விளையும். அதிர அடிச்சா உதிர விளையும். குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி. கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி. அடுத்து அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. ஹாய் மெசேஜ் அனுப்புறீங்க. Ayyappa Ramachandran Yesuraja hi sir. Karthigai மாதம் பிறையை கண்ட மாதிரி. அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினச்சி தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்துடுங்க. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினச்சி தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை. அவ்வப்போது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது. அடுத்து பழமொழிகள். உப்பில்லாத பண்டம் குப்பை இல்லை. உப்பில்லாத பண்டம் குப்பை இல்லை அப்படின்னு வரும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு வரும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அடுத்து விருந்தும் மருந்தும் மூன்று வேளை. விருந்தும் மருந்தும் மூன்று வேளை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எறும்பு ஊற கல்லும் தேயும். எறும்பு ஊற கல்லும் தேயும். கச்சது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
இளங்கன்று பயமறியாது. இளங்கன்று பயமறியாது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. யானைக்கும் அடிச்சறுக்கும். யானைக்கும் அடிச்சறுக்கும். ஸோ இதேமே கொடுத்து எப்படி வரும் அப்படின்னா, இப்போ இதில் இருக்க பாருங்கள், ஆடிப்பட்டம் தேடி விதை. அப்போ இது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா உழவு அப்படின்னு வரும். தாயை போல பிள்ளை நூலை போல செல்லை எதை குறிப்பிடுகிறது அப்படிங்கிறதுலாம் உறவு முறை அப்படிங்கிறது குறித்து வரும். இதெல்லாம் வந்து அப்படியே பொறுத்துகளை கொடுத்துருவாங்க. யானைக்கும் அடிச்சறுக்கும். திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். குச்சம் பார்க்கின் சுச்சம் இல்லை. ஊழி பெயரினும் தாம் பெயரால். ஊழி பெயரினும் தாம் பெயரால். நெல்லுக்கு பாய்க்கிற தண்ணி புல்லுக்கு பாய்வது போல தண்ணீர் வெந்நீரானாலும் நெருப்பை அணைக்கும். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். மூணாவது வந்து மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே அப்படிங்கிறது அறிவுரை. ஸோ இது நம்ம இதை மேலே உள்ள முடிச்சுட்டு அடுத்து இந்த பக்கம் வருவோம். இதில் மூணாவதுனா உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அடுத்து கிணற்று தண்ணீரை வெள்ளம் கொண்டு போகாது. கிணற்று தண்ணீரை வெள்ளம் கொண்டு போகாது. சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதெல்லாம் நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, சிறு துரும்பும் பல்குத்த உதவும். காற்றுள்ள போதை தூச்சிக்கொள், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, சிறுதுளி பெருவெள்ளம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். தாயை போல பிள்ளை நூலை போல சேலை, முயற்சி திருவினையாக்கும். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். அறிவே ஆற்றல், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. வருமுன் காப்போன், சுத்தம் சோறு போடும். பருவத்தை பயிர் செய், பசித்து புசி. இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கும் சிறகு. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிறது. கரெக்டான ஆன்சர் எனக்கு தெரியல, தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கும் சிறகு. எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை. அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். ஏச்சம் உண்டானால் இரக்கமும் உண்டு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அடியாத மாடு படியாது. அடுத்து கெடுவான் கேடு நினைப்பான். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. கல்லாமையை இல்லாமையாக்குவோம். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு. மீதூன் விரும்பேல். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. பசி வந்திட பத்தும் பறந்து போகும். நொறுங்கத்தின்றால் 100 வயது. உண்டி முதிர்ச்சே உலகு. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க அப்படிங்கிறதுல இதுக்கு இந்த இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆணம் என்பதன் பொருள் என்ன அப்படின்ட்டு. கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. ஆணம் அப்படிங்கிறது குழம்பு அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். அளக்குற நாளிக்கு அகவிலை தெரியுமா? நாளி அப்படிங்கிறது தானியங்கள் அளக்கக்கூடிய படி. அகவிலை அப்படிங்கிறது தானியத்தோட விலை. திறந்த வீட்டுக்கு திறவுகோல் எதுக்கு? திறவுகோல் அப்படிங்கிறது சாவி. அடுத்து தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு கொடுத்து என்னன்னு கேட்பாங்க. அது வந்து உறவு முறை. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறது உழவு அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே அப்படிங்கிறது அறிவுரை. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பசியாமல் இருக்க வரம் தருவேன் கொஞ்சம் பழையது இருந்தால் போடு அப்படிங்கிறது நகைச்சுவை. பசியாமல் இருக்க வரம் தருவேன் கொஞ்சம் பழையது இருந்தால் போடு அப்படிங்கிறது நகைச்சுவை. அடுத்து மரபு தொடருடைய பொருள் அறிதல். மரபு தொடரின் பொருள் அறிதல். அள்ளி குவித்தல் அப்படின்னா நிறைய சம்பாதித்தல் அப்படின்னு பொருள். இது ஏற்கனவே நம்ம ஒரு நேரம் பார்த்துருப்போம், இருந்தாலும் திரும்ப ஒரு நேரம் ரிவிஷன் பண்ணாதான் மறக்காது. அள்ளி குவித்தல் அப்படிங்கிறது என்னது? நிறைய சம்பாதித்தல். அரை கூவுதல் அப்படிங்கிறது போருக்கு அழைத்தல். அரை கூவுதல் அப்படிங்கிறது என்னது? போருக்கு அழைத்தல். எந்த ரே வந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடுங்க. அடுத்து அரை மனிதன் அப்படின்னா மதிப்பில்லாதவன் அப்படின்னு பொருள். அரை மனிதன் அப்படிங்கிறது என்னது? மதிப்பில்லாதவன். அள்ளி குவித்தல் அப்படின்னா நிறைய சம்பாதித்தல். அரை கூவுதல் அப்படின்னா போருக்கு அழைத்தல். அரை மனிதன் அப்படின்னா மதிப்பில்லாதவன். அடுத்து அண்டப்புழுகன் அப்படிங்கிறது பொய்க்காரன். அண்டப்புழுகன் அப்படிங்கிறது வந்து பொய்க்காரன். அலைக்கழித்தல். அலைக்கழித்தல் அப்படிங்கிறது அலட்சியம் செய்தல். அலைக்கழித்தல் அப்படிங்கிறது என்னது? அலட்சியம் செய்தல். அறுதியிடுதல். அறுதியிடுதல் அப்படின்னா முடிவு கட்டுதல். அறுதியிடுதல் அப்படின்னா முடிவு கட்டுதல். அகட விகடம் அப்படிங்கிறது தந்திரம். அகட விகடம் அப்படிங்கிறது என்னது? தந்திரம். அரை படிப்பு அப்படிங்கிறது நிரம்பாத கல்வி. அரை படிப்பு அப்படின்னா என்னது? நிரம்பாத கல்வி. அடியொச்சுதல் அப்படின்னா பின்பற்றுதல் அப்படின்னு பொருள். அடியொச்சுதல் அப்படிங்கிறது என்னது? பின்பற்றுதல்.
அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மேல் செலவு செய்தல். அள்ளி இறைத்தல் அப்படிங்கிறது என்னது? அளவுக்கு மேல் செலவு செய்தல். அடுக்கு பண்ணுதல் அப்படின்னா ஆயத்தம் செய்தல், அதாவது ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அடுக்கு பண்ணுதல் அப்படிங்கிறது என்னது? ஆயத்தம் செய்தல். அடி இடுதல் அப்படின்னா தொடங்குதல் அப்படின்னு பொருள். இந்த அடி அடின்னு நிறைய வரும், அதனால் தெளிவாக பார்த்துடுங்க. அடி இடுதல் அப்படின்னா தொடங்குதல். அடி நகருதல் அப்படின்னா இடம்பெயர்தல். அடி நகருதல் அப்படின்னா என்னது? இடம்பெயர்தல். அடி பிழைத்தல் அப்படின்னா நெறி தவறி நடத்தல். அடி பிழைத்தல் அப்படிங்கிறது என்னது? நெறி தவறி நடத்தல். அடி திரும்புதல் அப்படின்னா பொழுது சாய்தல். அடி திரும்புதல் அப்படிங்கிறது என்னது? பொழுது சாய்தல். அடிபிடித்தல் அப்படின்னா தொடருதல். அடிபிடித்தல் அப்படிங்கிறது என்னது? தொடருதல். ஸோ அப்போ அடி இடுதல் அப்படின்னா என்னது? தொடங்குறது. அடி நகருதல்னா இடம்பெயர்தல். அடி பிழைத்தல் அப்படிங்கிறது நெறி தவறி நடத்தல். அடி திரும்புதல் அப்படிங்கிறது பொழுது சாய்தல். அடி பிடித்தல் அப்படின்னா தொடருதல். அடுத்து அடி பிறக்கிடுதல் அப்படின்னா பின்வாங்குதல். இப்போ நமக்கு கேள்வி எப்படி வரும் அப்படின்னா இந்த நாளையும் கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு இதை அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்து பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் தெளிவாக பார்த்தா மட்டும்தான் நமக்கு மறக்காது. அடி பிடித்தல்னா தொடருதல், அடி பிறக்கிடுதல் அப்படிங்கிறது பின்வாங்குதல், அறக்க பறக்க அப்படின்னா விரைவாக. இதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா கல்லூரி வேனை கண்ட மாணவி அறக்க பறக்க ஓடினாள் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்னு கேட்பாங்க, விரைவாக அப்படின்னு பொருள். அடி உறைதல் அப்படின்னா வழிபடுதல். அவசர கொடுக்கை அப்படிங்கிறது பதச்சக்காரன். அவசர கொடுக்கை அப்படிங்கிறது என்னது? பதச்சக்காரன். அகல கண் வைத்தல் அப்படிங்கிறது அளவு கடந்து போதல். அகல கண் வைத்தல் அப்படிங்கிறது அளவு கடந்து போதல். அடுத்து அலுங்கு பிடி அப்படிங்கிறது, அலுங்கு பிடி அப்படிங்கிறது விடாப்பிடி. அறுதி இடல் அப்படின்னா முடிவு கட்டுதல், இது மேலே பார்த்துட்டோம். அமளி செய்தல் அப்படிங்கிறது குழப்பம் செய்தல். அடிபணிதல் அப்படின்னா கீழ்பணிதல். அடிபணிதல் அப்படிங்கிறது என்னது? கீழ்பணிதல். அடி விளக்குதல் அப்படின்னா தன் மரபை புகழ்பெறச் செய்தல். தன் மரபை புகழ்பெற செய்தல். அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போதல். இதையும் மேலே பார்த்தோம். அகல கண்ணுன்னு வந்தாலும் அளவு கடந்து போதல் தான், அகலக்கால் வைத்தாலும் அளவு கடந்து போதல் தான். அடுத்து ஆயக்கோட்டை அப்படிங்கிறது மிதமிஞ்சிய கற்பனை. சாரி, ஆகாயக்கோட்டை அப்படிங்கிறது என்னது? மிதமிஞ்சிய கற்பனை. ஆகாயக்கோட்டை அப்படின்னா என்னது? மிதமிஞ்சிய கற்பனை. ஆறப்போடுதல் அப்படின்னா பிற்போடுதல் அப்படின்னு பொருள். ஆறப்போடுதல் அப்படிங்கிறது என்னது? பிற்போடுதல் அப்படின்னு பொருள். ஆசை வார்த்தை அப்படின்னா ஏமாற்று பேச்சு. ஆசை வார்த்தை அப்படிங்கிறது என்னது? ஏமாற்று பேச்சு. ஆட்கொள்ளல் அப்படின்னா அடிமை கொள்ளல் அப்படின்னு பொருள். ஆட்கொள்ளல் அப்படிங்கிறது என்னது? அடிமை கொள்ளல். ஆழம் பார்த்தல் அப்படிங்கிறது ஒருவருடைய தகுதி பற்றி ஆராய்தல். ஒருவருடைய தகுதி பற்றி ஆராய்தல். ஆயிரங்காலத்து பயிர் அப்படிங்கிறது நெடுங்காலம் நிலைத்திருத்தல். ஸோ இந்த புக்கு வந்து சுரேஷ் அகாடமியோட தமிழ் புக்கு. தமிழுக்குன்னு நம்ம இப்போது 2025 Group 4 நடந்துச்சுலாம், அதுக்கு முன்னே தமிழுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு எடிஷனில் ஒரு புக் விட்டாங்க. அந்த புக்கு தான் இது. சுரேஷ் அகாடமி ஆன்லைன் புக்குன்னு பார்த்தாலுமே நமக்கு நெட்லேயும் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது.
ஆயிரங்காலத்து பயிர் அப்படிங்கிறது என்னது? நெடுங்காலம் நிலைத்திருத்தல். அடாபூதி அப்படிங்கிறது ஏமாற்றுக்காரன். அடாபூதி அப்படிங்கிறது என்னது? ஏமாற்றுக்காரன். இதே மாதிரி அவசர கொடுக்கை அப்படின்னு பார்த்தோம். அது வந்து எதில் வரும் அப்படின்னா பதச்சக்காரன் வரும். ரெண்டும் கட்டான் அப்படிங்கிறது நன்மை தீமை அறியாதவன். இரண்டும் கட்டான் அப்படின்னா என்னது? நன்மை தீமை அறியாதவன். இலைமறை காய் அப்படின்னா வெளிப்படாது மறைத்திருத்தல், மறைந்திருத்தல், வெளிப்படாது மறைந்திருத்தல். இளிச்சவாயன் அப்படின்னா எளிதில் ஏமாறுபவன் அப்படின்னு பொருள், இளிச்சவாயன். இட்டு கட்டுதல் அப்படிங்கிறது இல்லாததை சொல்லுதல். இட்டு கட்டுதல் அப்படின்னா என்னது? இல்லாததை சொல்லுதல். இலவு காத்த கிளி போல அப்படின்னா காத்திருந்து ஏமாறுதல். இலவு காத்த கிளி அப்படின்னா என்னது? காத்திருந்து ஏமாறுதல். இரண்டு தோணியில் கால் வைத்தல். ஆடாபூதி, சாரி, ஆடாபூதி அப்படின்னா என்னன்னா ஏமாற்றுக்காரன். அடுத்து இரண்டு தோணியில் கால் வைத்தல் அப்படிங்கிறது ஒரே நேரங்களில் இரு செயல்கள் செய்தல். ஈடுபடுதல் அப்படின்னா வேதனை மிகுதல். ஈவிரக்கம் அப்படிங்கிறது கருணை. ஈவிரக்கம் அப்படிங்கிறது என்னது? கருணை. அடுத்து ஈயோட்டுதல் அப்படின்னா தொழில் ஏதுமின்றி இருத்தல். ஈயோட்டுதல் அப்படிங்கிறது என்னது? தொழில் ஏதுமின்றி இருத்தல். ஈடேறுதல் அப்படிங்கிறது உயர்வடைதல். ஈடேறுதல் அப்படிங்கிறது என்னது? உயர்வடைதல். உள்ளங்கையில் நெல்லிக்கனி அப்படின்னா இது புக்கில் அப்படி இருக்கும், உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வெளிப்படையாக தெரிதல், வெளிப்படைத்தன்மை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வெளிப்படையாக தெரிதல். உதவாக்கரை அப்படிங்கிறது பயனற்றவன். உப்பில்லா பேச்சு அப்படின்னா பயனற்ற பேச்சு. உச்சி குளிர்தல் அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி அடைதல். உச்சி குளிர்தல் அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி அடைதல். உருக்குலைதல் அப்படிங்கிறது உருக்குலைதல் அப்படிங்கிறது தன் நிலையிலிருந்து மாறுபடுதல். உருக்குலைதல் அப்படிங்கிறது என்னது? தன் நிலையிலிருந்து மாறுபடுதல். உலை வைத்தல் அப்படிங்கிறது பிறருக்கு அழிவு வருவித்தல். உலை வைத்தல் அப்படிங்கிறது என்னது? பிறருக்கு அழிவு வருவித்தல். அடி ஒச்சுதல் அப்படிங்கிறது பின்பற்றுதல். அடி ஒச்சுதல் அப்படிங்கிறது என்னது? பின்பற்றுதல். அடி நகர்தல் அப்படின்னா இடம்பெயர்தல். அடி நகர்தல் அப்படிங்கிறது இடம்பெயர்தல். அடி பணிதல் அப்படிங்கிறது கீழ்ப்படிதல். அடி விளக்குதல் அப்படிங்கிறது தன் மரபை புகழ்பெற செய்தல். தன் மரபை புகழ்பெற செய்தல் அடி விளக்குதல். அடி இடுதல் அப்படின்னா ஆரம்பித்தல். அடி இடுதல் அப்படிங்கிறது என்னது? ஆரம்பித்தல், தொடங்குதல் அப்படின்னு இதில் பார்த்துருந்தோம். அடி இடுதல் என்னது? தொடங்குதல் அப்படிங்கக்கூடிய பொருளையும் வரும். அதே மாதிரி அடியிடுதல் அப்படிங்கிறது ஆரம்பித்தல் அப்படின்னு வரும். கண் வைத்தல் அப்படின்னா விருப்பம் கொள்ளுதல். கண் வைத்தல் அப்படிங்கிறது என்னது? விருப்பம் கொள்ளுதல். கண் வளர்த்தல் அப்படின்னா நித்திரை செய்தல், அதாவது தூங்குறது. கண் வளர்தல் அப்படிங்கிறது என்னது? நித்திரை செய்தல். கண் எரிதல் அப்படிங்கிறது கடைக்கண்ணால் பார்த்தல். கண் எரிதல் அப்படிங்கிறது என்னது? கடைக்கண்ணால் பார்த்தல். கண் கலத்தல் அப்படிங்கிறது ஒருவரை ஒருவர் விரும்புதல். கண் கலத்தல் அப்படின்னா என்னது? ஒருவரை ஒருவர் விரும்புதல். கண் மூடுதல் அப்படிங்கிறது இறத்தல். கண் திறத்தல் அப்படின்னா அறிவுண்டாதல்.
என் கண்ணை திறந்துட்ட அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அறிவு உண்டாதல். கழுத்து கொடுத்தல் அப்படின்னா பிறர் துன்பத்தில் உதவுதல். கழுத்து கொடுத்தல் அப்படிங்கிறது என்னது? பிறர் துன்பத்தில் உதவுதல். கழுத்தறுத்தல் அப்படிங்கிறது நம்பிக்கை துரோகம். கழுத்தறுதல் அப்படின்னா என்னது? நம்பிக்கை துரோகம். கழுத்திற் கட்டுதல் அப்படின்னா வலிந்து திணித்தல். கழுத்தை கட்டுதல், இதை கொஞ்சம் கொஞ்சம் தான் வேறுபடும், ஆனால் பொருள் மொத்தமாகவே மாறும். கழுத்து அறுத்தல் அப்படின்னா நம்பிக்கை துரோகம். கழுத்திற் கட்டுதல் அப்படின்னா வலிந்து திணித்தல். கழுத்தை இக்கு வருது பாருங்க, கழுத்தை கட்டுதல் அப்படின்னா விடாமல் நெருக்குதல். காது கொடுத்தல் அப்படின்னா அவதானித்தல். காது குத்துதல் அப்படிங்கிறது ஏமாற்றுதல். காதில் ஓதுதல் அப்படிங்கிறது கோல் சொல்லுதல். காதை கடித்தல் அப்படிங்கிறது ரகசியம் கூறல். கால் பின்னுதல் அப்படிங்கிறது தடைபடல். கால் பின்னுதல் அப்படிங்கிறது என்னது? தடைபடல். அடுத்து கால் பிடித்தல் அப்படின்னா கெஞ்சுதல் அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். காலை பற்றி கெஞ்சுதல். கால் கொள்ளுதல் அப்படிங்கிறது ஆரம்பித்தல். காலை சுற்றுதல் அப்படின்னா பச்சி தொடர்தல் அப்படின்னா தொடர்ந்து பச்சுதல். காலாறுதல் அப்படிங்கிறது ஓய்ந்திருத்தல். காலாறுதல் அப்படிங்கிறது என்னது? ஓய்ந்திருத்தல். கால் ஊன்றுதல் அப்படிங்கிறது நிலை பெறுதல். காலில் விழுதல் அப்படின்னா மன்னிப்பு கேட்டல். அப்போ கால் கால்னு எத்தனை வருதுன்னு பார்த்துடுங்க. கால் பின்னுதல்னா தடைபடல். கால் பிடித்தல் அப்படின்னா காலை பற்றி கெஞ்சுதல். கால் கொள்ளுதல் அப்படின்னா ஆரம்பித்தல். காலை சுற்றுதல் அப்படின்னா பச்சி தொடர்தல் இல்லைன்னா தொடர்ந்து பச்சுதல். காலாறுதல் அப்படின்னா ஓய்ந்திருத்தல். காலாறுதல் அப்படின்னா என்னது? ஓய்ந்திருத்தல். கால் ஊன்றுதல் அப்படின்னா நிலை பெறுதல். காலில் விழுதல் அப்படின்னா மன்னிப்பு கேட்டல். வயிற்றை கட்டுதல் அப்படிங்கிறது செலவை சுருக்குதல். வயிற்றை கட்டுதல் அப்படிங்கிறது என்னது? செலவை சுருக்குதல். வயிற்றில் அடித்தல் அப்படின்னா சீவனத்தை கெடுத்தல். சீவனத்தை கெடுத்தல். வயிறு வளர்த்தல் அப்படின்னா எவ்வாறோ பிழைத்து கொள்ளுதல். வயிறு வளர்த்தல் அப்படிங்கிறது என்னது? எவ்வாறோ பிழைத்து கொள்ளுதல். வயிறு கிள்ளுதல் அப்படின்னா வயிறு கடித்தல் அப்படின்னா பசி உண்டாதல். அடுத்து வயிறு குளிர்தல் அப்படிங்கிறது திருப்தி அடைதல். வயிறு குளிர்தல் அப்படிங்கிறது என்னது? திருப்தி அடைதல். வயிறு எரிதல் அப்படிங்கிறது பொறாமை கொள்ளுதல். வயிறு எரிதல் அப்படின்னா என்னது? பொறாமை கொள்ளுதல். வாய் விடுதல் அப்படிங்கிறது என்னது? வெளிப்படையாக கேட்டல். வாய் விடுதல் அப்படிங்கிறது என்னது? வெளிப்படையாக கேட்டல். வாய் புலம்புதல் அப்படிங்கிறது பிதச்சுதல். வாய் புலம்புதல் அப்படிங்கிறது என்னது? பிதச்சுதல். வாய் திறத்தல் அப்படின்னா பேசத் தொடங்குதல். வாய் திறத்தல் அப்படிங்கிறது பேசத் தொடங்குதல். வாய் பூட்டு போடுதல் அப்படிங்கிறது பேசாது தடுத்தல். வாயில் மண் போடுதல் அப்படிங்கிறது கேடு விளைவித்தல். அடுத்து கை கழுவுதல் அப்படின்னா முச்சாய் விலகுதல். இவங்க கை கழுவிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா முச்சாய் விலகல். கை கூடல் அப்படிங்கிறது அனுகூலமாதல். கல்யாணம் கை கூடி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கை கூடல் அப்படின்னா என்னன்னு? அனுகூலமாதல். அடுத்து கையிடல் அப்படிங்கிறது ஆரம்பித்தல். கை நீட்டுதல் அப்படின்னா அடித்தல். இவன் என்னை கை நீட்டிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கை நீட்டுதல் அப்படின்னா என்னது? அடித்தல் அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். அடுத்து கை பிசைதல் அப்படின்னா செய்வதறியாது திகைத்தல்.
ஏதோ எக்ஸாமில் ஏதோ பிட் அடித்து மாட்டிட்டான் அப்படின்னா இந்த மாணவன் கை பிசைஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ கை பிசைத்தல் அப்படின்னா என்னது? செய்வதறியாது திகைத்தல். கை தளர்தல் அப்படிங்கிறது வறுமையாதல். கை கொடுத்தல் அப்படிங்கிறது உதவி செய்தல். கை கொடுத்தல் அப்படிங்கிறது உதவி செய்தல். கை மிகுதல் அப்படிங்கிறது அளவு கடத்தல். கை மிகுதல் அப்படிங்கிறது அளவு கடத்தல். அடுத்து கை மிகுதல் அப்படிங்கிறதுக்கு கையை மீறி போயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, கையை மீறி போயிருச்சு அப்படிங்கிறதுக்கு என்னது? அளவு கடத்தல். அடுத்து கைகலப்பு அப்படின்னா சண்டை. கைகலப்பு அப்படின்னா என்னது? சண்டை. கை அழித்தல் அப்படிங்கிறது ஒப்படைத்தல். கை அழித்தல் அப்படிங்கிறது ஒப்படைத்தல். அடுத்து செவியில பாருங்க, செவி கொடுத்தல் அப்படின்னா கவனித்து கேட்டல். செவி கொடுத்தல் அப்படிங்கிறது என்னது? கவனித்து கேட்டல். செவிக்கேறுதல் அப்படிங்கிறது கேட்பதற்கு இனிமையாக இருத்தல். தலை காட்டுதல் அப்படின்னா வெளிவருதல். தலை காட்டுதல் அப்படிங்கிறது என்னது? வெளிவருதல். தலைகீழாய் நடத்தல் அப்படிங்கிறது முறை தவறி நடத்தல். தலைகீழாய் நடத்தல் அப்படின்னா என்னது? முறை தவறி நடத்துதல். தலை கொழுப்பு அப்படின்னா தான் என்ற அகந்தை. தான் என்ற அகந்தை. தலைப்பாரம் அப்படின்னா தான் என்ற அகந்தை. இந்த ரெண்டும், இந்த மூணு ஒன்று போல தான் வரும். தலை கொழுப்பு, தலைப்பாரம், தலை வீக்கம். தலை கொழுப்பு, தலைப்பாரம், தலை வீக்கம், தான் என்ற அகந்தை. அடுத்து தலைக்கணம் அப்படிங்கிறது அதுவும் அதே சேம் பொருள் தான், தான் என்ற அகந்தை. அப்போ நாலு வருது பாருங்க, தலை கொழுப்பு, தலைப்பாரம், தலை வீக்கம், தலைக்கணம். அடுத்து தலைகீழாய் நீச்சல் அப்படிங்கிறது பிடிவாதம் பிடித்தல். பிடிவாதம் பிடித்தல். இங்கே ஒன்று பார்த்தோம், தலைகீழாய் நடத்தல் அப்படிங்கிறது முறை தவறி நடத்தல். அடுத்து தலைப்படுதல் அப்படின்னா மேற்கொள்ளுதல். தலைமறைவு அப்படின்னா ஒளிந்திருத்தல். ஒளிந்திருத்தல். தோளிலிருந்து செவி கடித்தல் அப்படிங்கிறது ஆதரிப்பவரை வஞ்சித்தல். ஆதரிப்பவரை வஞ்சித்தல். தோல் மாற்றுதல் அப்படின்னா பிறர் சுமையை தான் சுமத்தல். தோள் கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல். இதேமாதிரி கை கொடுத்தல் அப்படின்னா என்ன பொருள் வரும்? உதவி செய்தல் அப்படின்னு வரும். தோள் கொடுத்தாலும் அப்படிதான் என்னது? உதவி செய்தல். தோள் கொடுத்தான் தோழன் அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். அப்போ தோள் கொடுத்தல் அப்படிங்கிறது என்னது? உதவி செய்தல். அடுத்து நாக்கு வளைதல். நாக்கு வளைதல் அப்படின்னா பழித்தல். நாக்கு வளைத்தல் அப்படிங்கிறது பழித்தல். நாக்கு நீளுதல் அப்படிங்கிறது அடக்கமின்றி பேசுதல். நாக்கு நீளுதல் அப்படிங்கிறது என்னது? அடக்கமின்றி பேசுதல். நாக்கு விழுதல் அப்படிங்கிறது பேச நாவெழாமல் போதல். பேச நா எழாமல் போதல். சரியா? அடுத்து நாக்கடைத்தல் அப்படிங்கிறது பேச முடியாது இருத்தல். நாக்கடைத்தல் அப்படிங்கிறது என்னது? பேச முடியாது இருத்தல். நாக்கு தவறுதல் அப்படின்னா பேச்சுறுதி தவறுதல், அப்படி இல்லைன்னா பொய் சொல்லுதல். நாக்கு தவறுதல் அப்படிங்கிறது என்னது? பேச்சுறுதி தவறுதல், அப்படி இல்லைன்னா பொய் சொல்லுதல். நாக்கு புரளுதல் அப்படிங்கிறது பேச்சுறுதி தவறுதல், அதே மாதிரி பொய் சொல்லுதல். இந்த மூணு இது வரும். நாக்கு தவறுதல், நாக்கு புரளுதல், நாக்குத்தப்பல். நாக்குத்தப்பல் அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னா பேச்சுறுதி தவறுதல். Thank you.
பேச்சுறுதி தவறுதல், பொய் சொல்லுதல். பேச்சுறுதி தவறுதல், பொய் சொல்லுதல். எதெல்லாம்? நாக்கு தவறுதல், நாக்கு புரளுதல், நாக்குத்தப்பல். அடுத்து பல் இழித்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பல்லை காட்டி கெஞ்சுதல், அப்படின்னா ஏளனம் செய்தல். இது வந்து டெட் எக்ஸாமுக்கு இது சிலபஸ் உண்டான்னு தெரியல, ஆனால் Group 4க்கு வரும். நம்ம Group 4 தான் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். Hi sir. பல் இழித்தல் அப்படிங்கிறது பல்லை காட்டி கெஞ்சுதல், அப்படி இல்லைன்னா ஏளனம் செய்தல். பல்லை கடித்தல் அப்படின்னா துன்பம் தருவதை சகித்து கொள்ளுதல். அடுத்து பல்லை பிடுங்குதல் அப்படிங்கிறது சக்தியை அடக்குதல். ஸோ இதுவரை அப்போ மரபு தொடருடைய பொருளும் பார்த்தோம், அதே மாதிரி பழமொழிகளுடைய பொருளும் பார்த்தோம். பழமொழிகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு இப்போ இந்த அதிர அடிச்சா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பக்கம் ஆப்ஷனில் இது உதிர விளையும் இல்லைன்னா உதிர தலையும் அப்படின்னு ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணுறமே வரும். ஸோ இது பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு வந்து இது நம்ம சுரேஷ் IAS அகாடமியோட அந்த புக்கில் உள்ளது தான். அந்த பிடிஎஃப், இந்த பிடிஎஃப் கிடச்சிது அப்படின்னா நம்மளுடைய இதே நேமில் வந்து டெலிகிராம் சேனல் இருக்குது, அதில் வேணால் அப்லோட் பண்ணியிருந்தேன், நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணி பார்த்துடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை தான் அப்படி ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃபாக மாற்றணும். இந்த சேனலில் வந்து அபவுட்டில் போய் பார்த்தீங்கன்னாலும் இருக்கும். அப்படி இல்லைன்னா இதே நேம் போட்டு சர்ச் பண்ணுங்கள், SUBASRI STUDY அப்படின்னு இருக்கும். ஸோ இதுவரை ஓகே, கண்டிப்பாக இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ இதுவரை பொறுமையாக வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.